வணக்கம் அன்பு நண்பர்களே ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோல ஜூலை மாசத்தோட இறுதி வாரத்தில் இருக்கும் ஆகஸ்ட் மாசம் பிறக்க போகுது இன்னைக்கு டேட்ல எத்தனை வேலை வாய்ப்பு இருக்குது என்னென்ன ஏரியாவில் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம் வாங்க என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது என்னென்ன ஏரியாவில் இருக்குதுன்னு பார்க்கலாம் முதல்ல பாத்தீங்கன்னா ஐநூத்தி முப்பது கம்பெனியில வேலை வாய்ப்பு இருக்கு அங்கே வேலை ரோடு அவனாசி ரோடு காலேஜ் ரோடு தாராவூர் ரோடு காங்கி ரோடு மெயின் ரோடு மங்கள ரோடு பல்லர் ரோடு பிஎன் ரோடு திருப்பூர் மெயின் ரோடு ஊத்துக்குடி ரோடுன்னு திருப்பூர்ல எல்லா ஏரியாலயுமே வேலை வாய்ப்பு இருக்கு இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் தங்குற இடத்தோட எக்கச்சக்கமான டிரைவர் ஹவுஸ் கீப்பிங் ஹெல்பர் சமையல் வேலை வீட்டு வேலைன்னு எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்கு வாங்க எல்லாத்தையும் டீடைலாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் முதல் வேலை வாய்ப்பு மாருதி நிட்டர்ஸ் இந்த நிறுவனத்துல ஃபினிஷிங் இன்சார்ஜ் கேக்குறாங்க இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம் அடுத்து கார்த்திக் கன்கோ அப்படிங்கிற நிறுவனத்துல ஆபிஸ் அசிஸ்டன்ட் கேக்குறாங்க பதினாறாயிரம் சம்பளம் உஷா தேட்டர் கிட்ட இதே நிறுவனத்துல சேல்ஸ்மேன் இருக்கு டேட்டா என்ட்ரி ஃபீமேல் இருக்கு உஷா தேட்டர் கிட்ட இது ஒரு ஹார்ட்வேர் ஷாப்பு இங்க டேட்டா என்ட்ரி சேல்ஸ்மேன் ஆபிஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் எல்லாம் வேலை வாய்ப்பு இருக்கு அடுத்து ஸ்வேதா கிரியேஷன் இந்த நிறுவனத்துல ஹெல்பர் இருக்கிறாங்க தங்கரத்தோட கார்மெண்ட் யூனிட்ல பேக்கிங் செக்கிங் ஒர்க் எல்லாம் பண்ற மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாவே வந்தா வேலை வேணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க உங்களுக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாவே வேலை வாய்ப்பு இருக்கு ஸ்வேதா கிரியேஷன் ஹெல்பர் வேலை வாய்ப்பு அடுத்து பாருங்க ஸ்மார்ட் ஃபேஷன் ஃப்ரெஷர் மேல் கேட்கிறாங்க எக்கச்சக்கமான ஃப்ரெஷர் வேலை வாய்ப்பு இருக்கு எக்கச்சக்கமான ஏரியால எக்கச்சக்கமான கேட்டகரியில இருக்கு

பிரீமியம் ஸ்டைல் எல்லாம் ஃபேன்சி ஸ்டைல் எல்லாம் ஒர்க் பண்ற நூறு சேத இன்ஸ்பெக்ஷன்ல ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க கொங்கு மெயின் ரோடு எம் நகர் பகுதி ஸ்ரீ ஜெயபிரபா எக்ஸ்போர்ட் அடுத்து பிரிஸ்மா கார்மெண்ட்ஸ்ல அசசரி ஸ்டோர் சார்ஜ் இருக்கு இப்போ நம்ம பார்த்தது மட்டும் இல்லாம எக்க செக்மான் நிறுவனம் கூட வேலை வாய்ப்பு நம்மளோட மொபைல் ஆப்ல இருக்கு நம்மளோட மொபைல் ஆப் கூகுள் பிளே ஸ்டோர்ல இருக்கு டவுன்லோட் பாருங்க இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல அதுக்கான லிங்க் கொடுக்குறேன் உங்களுக்கு உங்கள் ஏரியா வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு அருகில் இருக்கிற வேலை வாய்ப்புகள் நம்ம யூடியூப் சேனல்லையும் நம்ம மொபைல் அப்படியே வந்துகிட்டே இருக்கும் ஜிபி சுட திருப்பூர் ஆஃபீஸ்க்கு தாரில் இருக்கிற திருப்பூர் ஆஃபீஸ்க்கு நேரில் வாங்க ரெண்டே நாளில் வேலை வாய்ப்பு கிடைச்சிரும் வெளியூர்ல இருக்கிறவங்க இல்லை நேரில் வர முடியாதுங்க ஃபோன் பண்ணலாம் நைன் சிக்ஸ் நைன் டபுள் டூ டபுள் டூ டபுள் செவன் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நன்றி வணக்கம்